ஒரே ஒரு தான் ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் மட்டும் நாலு நாலு முக்கியமான பலன் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான நாலு பலன்கள் அந்த ஒன்று நீங்கள் ஓதிட்டீங்கன்னா நாலு பெரிய பலன்கள் கிடைத்துவிடும் என்ன அது அது யார் சொல்லிக் கொடுத்தது நம் நாயகம் கண்மணி சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் தான் சொல்லிக் கொடுத்தது அது என்ன களிமா அது என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் கடைசி வரை தொடர்ச்சியாக பாருங்கள் சிறந்த நற்பலன் உங்களுக்கு இதில் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் நபிகள் சொன்னார்கள் எவர் ஒருவர் நான் பின்னால் சொல்லக்கூடிய இந்த கடிமாக்களை ஒரு நாளைக்கு நூறு தடவை ஓதிவிடுவாரோ ஒரு நாளைக்கு வெறும் நூறு தடவை ஓதிவிடுவாரோ அல்ல நாலு விதமான பாதுகாப்பை தருவான் ஒன்று வறுமை அவர்களை போட்டு வாட்டி வதைக்காது வறுமையின் கோர தாண்டவம் அவர்களிடத்தில் எந்த வேலையும் செய்யாது கடுமையான வறுமையில் சிக்கி பொருளாதார நெருக்கடியில் சிக்கி இன்றைக்கி பெரிய பெரிய நபர்களும் கூட தற்கொலையை தீர்வாக எடுத்துக்கொண்டு போயிடுறாங்களே கடனை கொடுத்து வாங்கின கடனை அடைக்க முடியலை வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் பொருளாதார இழப்பினால வீட்டில் நிம்மதி இல்லை கடையில் வந்தாலும் நிம்மதி இல்லை நண்பர்களை பார்க்க போனால் நிம்மதி இல்லை கடைசியில் தான் வாழ்க்கையை தானே முடித்து கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்களா இல்லையா அப்போ அந்த மாதிரியான ஒரு வறுமை அந்த மாதிரியான ஒரு பொருளாதார நெருக்கடி அவருக்கு வராது ஒன்று ரெண்டாவது இந்த களிமாவை ஓதுவதனாலே இந்த களிமா கபரிலே நமக்கு துணையாக இருக்கும் கபரிடைய அந்த தனிமையினுடைய அந்த வஷத்தை என்ன சொல்வது அந்த தனிமையினுடைய அந்த ஒரு விதமான இருக்க நிலையை அல்லாஹ் இந்த களிமாவின் மூலமாக மாற்றி அமைப்பான் இந்த களிமாவை நமக்கு துணையாக ஆக்குவான் ஏங்க வீட்டில் நமக்கு துணைக்கு ஆள் இருக்காங்க வேலை பார்க்குற இடத்த துணைக்கு ஆள் இருக்காங்க பைக்கில் போனால் பின்னாடி துணைக்கு ஆள் இருக்குது பயணத்தில் போனால் நம்ம கூட பக்கத்தில் யாராவது உட்காந்து பயணிச்சிட்ருக்குறாங்க எல்லாத்துலேயும் துணைக்கு ஆள் வருது யாரையாவது வராட்டியும் கூட யாரையாவது கூட்டிகிட்டு போயிடுறோம் ஆனால் யாரையுமே கூட்டிகிட்டு போக முடியாத ஒரு பயணம் யாருமே துணைக்கு இறக்க முடியாத ஒரு பயணம் இருக்குமே ஆனால் அதுதான் நம்முடைய மரணம் யாராவது வருவாங்களா பக்கத்தில் வந்து யாராவது உட்காந்துக்குவாங்களா கிடையாது வீட்டில் இருக்கிறவரையும் தான் கபூருக்கு போகிற வழியே தான் அங்கே கபூர்ஸ்தானுக்கு போகிற வரையும் தான் எல்லாம் கொண்டு வச்சுட்டு தனியாக வந்துடுவாங்க அந்த தனிமையின் வீட்டில் நமக்கான துணையாக யார் இருப்பார் நாம் ஓதுகிற இந்த இருக்கும் நூறு முறை ஓதினால் இருக்கும் சூழலாக சொன்னாங்க மூணாவது சொன்னாங்க வாழ்க்கையிலே செல்வம் உங்களுக்கு பெருக வேண்டும் என்றால் நல்ல உங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையணும் நல்ல உயர்ந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தில் பறக்கத்து கிடைக்கணும் நான் ஒரு தொழில் தொடங்கியிருக்கேன் நான் ஒரு வேலையில் போய் சேர்ந்துருக்கிறேன் எனக்கு இதில் இருந்து நல்ல பறக்கத்து கிடைக்கணும் நல்ல செல்வம் செழிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் இந்த களிமாக்களை நூறுபடுத்தம் போத வேண்டும் நாலாவது முக்கியமான பலன் சொர்க்கத்தை கூட உங்களை இந்த களிமா அடையச் செய்துவிடும் வாசலை எட்டி பிடிக்கச் செய்துவிடும் இந்த களிமா நாலு இந்த நற்பலன்களை பெற்றுத்தருகிற களிமா இந்த அந்த களிமாவை நூறு முறை நீங்கள் ஓதினால் உங்களுக்கு அந்த சிறந்த பலன் கிடைக்கும் என்று எம்பெருமானார் சல்லல்லா அலிசு சொன்னாங்க நாலுமே முக்கியம் தானே வறுமை நீங்கிறது முக்கியம் கபருடைய தனிமை நீங்கி நமக்கு பாதுகாப்பு துணை இருப்பது முக்கியம் செல்வம் பெருக வேண்டும் இதுவும் முக்கியம் வாழ்க்கையினுடைய லட்சியமே என்ன அல்லாவுடைய திருப்புருத்தத்தை பெற்று நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணும் அதான முக்கியம் இந்த நாலுமே இந்த ஒரு களிமாவின் மூலமாக கிடைக்கும் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க நான் பல காணொலிகளையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் வெறுமின்ன இதை ஓதனா மட்டும் பற்றாது அல்லாஹுடைய இபாதத்தை இருக்கணும் அல்லாவுடைய அச்சம் இருக்கணும் ஹலால் ஹராமல் பேணக்கூடிய சிந்தனை இருக்கணும் நம்முடைய பார்வையில் பேணுதல் இருக்கணும் அல்லாட்டை துவா செய்யணும் நம்ம கடந்த காலத்தில் இருந்து த பாவத்திலேருந்து தௌபா செஞ்சு மீளணும் இது எல்லாத்தையும் செஞ்சிட்டு சேர்த்தியில் செய்யும் பொழுது பலன் கிடைக்கும் வெறுமின்ன இதை மட்டும் நான் நூறு தடவை ஓதுவேன் அவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு வேறு எதுவும் செய்ய மாட்டேன் தொடமாட்டேன் அப்படின்னா அதிலே பலன் இல்லை பெருமக்களே இபாது இபாதத்துடன் கூடிய அமலுக்குத்தான் அல்லாவிடத்துல அந்தஸ்து உண்டு அதை கவனத்தில் வச்சுக்கோங்க இப்போ என்ன கரிமான்னு சொல்கிற கேடுங்க ரசூல்லா சொன்னாங்க லஇஹ மலிக்குல் ஹக்குல் முபீன் முடிஞ்சு எவ்வளோ ஷார்ட்டா இருக்குது ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு அதே நேரத்தில் என்னால் கிடைக்கக்கூடிய பலன் எவ்வளவு மகத்தானது ஹக்குல் முபீன் முடிஞ்சிருச்சு யார் இதை நூறு தடவை ஓதுகிறாரோ அவருக்கு நான் பின்னால் நான் மேலே சொன்ன அந்த நாலு நற்பலன்களையும் கிடைக்கும் என்று எம்பெருமானார் வாஹி சல்ல அல்லு சல்ல மன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள் எனவே இந்த களிமாவை நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஓதுவதற்கு முயற்சிப்போமாக ஓதி அதனுடைய பலன்களை பெறுவதற்கு முயற்சிப்போமாக இந்த நாலு விஷயத்தில் யார் யாருக்கு என்ன தேவை அதிகமாக இருக்கிறதோ அந்த தேவைகளை மையப்படுத்தி அந்த தேவைகளை மனதில் கொண்டு இதை கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஓதி வருவோம் வல்ல அல்லா அதற்குரிய சிறந்த பலனை நமக்கு தருவான் வல்ல அல்லா அதை அனுபவிக்கக்கூடிய தோஃபிக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக வசலாம் அலாம் அலைக்கும்